டியோ தமிழர்களுக்கு வணக்கம். saregamapa மேடையில் பாடல்களை பாடி அசத்தி வரும் இலங்கை தமிழர்கள். பொதுவாகவே எல்லோருக்கும் தெரியும், saregamapa நிகழ்ச்சியில் எங்களுடைய தமிழர்கள் அதிகமாக பாடல்களை பாடி தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி பலர் மத்தியில் பேசு பொருளாகவும் மாறிக்கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கான அங்கீகாரமும் அங்கு வழங்கப்படுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இலங்கையை சேர்ந்த விஜயலோசனும் இந்திரஜித்தும் சென்று அங்கு தங்களுடைய பாடல்களையும் குரல் வளத்தையும் காட்டி வருகின்றார்கள். அவர்களுடைய பாடல்களை தமிழர்களும் வரவேற்று வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு வாரமும் சிறப்பான பாடல் தெரிவுகளை தெரிவு செய்து அவர்களுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய குரல் வளத்தில் நடுவர்களையே வியக்க வைக்கும் அளவிற்கு பாடி வருகின்றார்கள். அவ்வாறு பாடி வருகின்ற இடத்தில் இந்த வாரம் சங்கமம் சுற்று போட்டி இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது விஜயலோசன் சிறப்பான பாடல் ஒன்றை தெரிவு செய்து அதில் தன்னுடைய பாடல் திறமையை காட்டி வந்துள்ளார். அதன் அடிப்படையில் தான் எட்டுப்பட்டு ராசா என்ற படத்தில் குஷ்பு நெப்போலியன் இணைந்து நடித்த பஞ்சம் முட்டாய் சேலை கட்டி என்ற பாடலை பாட்டி பலர் மத்தியில் தற்பொழுது அவர்கள் பேசு பொருளாக மாறியிருக்கின்றார்கள். விஜயலோசனுடன் இணைந்து இன்னும் ஒரு பாடகியும் பாடியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் தற்பொழுது இதற்கு முன்னதாக saregamapa மேடையில் பாடிய போட்டியாளர்களும் இந்த சுற்றின் போது கலந்து கொண்டுள்ளார்கள். அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய ஈழத்து குயில், அனைவருக்குமே தெரிந்த ஒரு குயிலாக இருக்கின்றவர் கில்மிஷா, அவரும் சென்று இந்த பாடல் போட்டியில் கலக்கி வருகின்றார். அவரும் ஒரு பாடலை இன்னும் ஒரு போட்டியாளருடன் இணைந்து பாடிய ப்ரொமோவும் வெளியாகி மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை தூண்டியுள்ளது. இலங்கை தமிழர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் களமாகவே saregamapa மேடை அமைந்திருக்கின்றது. அப்படி பாடல்களை பாடிய அவர்களுடைய கஷ்டங்கள், அவர்களுக்கு இருக்கின்ற விருப்பங்கள் அனைத்தையும் அந்த மேடையில் அவர்கள் கூறும் பொழுது அவர்களுக்கான அந்த விருப்பத்தையும் அவர்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றியுள்ளமை தொடர்பான ப்ரொமோக்கள் காட்சிகளையும் நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். இவ்வாறு இருக்கின்ற நிலையில் இதற்கு முன்னதாக saregamapa சீசன் 3 நிகழ்ச்சியில் அசானி எவ்வளவு பேசு பொருளாக மக்கள் மத்தியில் இருந்தாரோ அதே அளவிற்கு தற்பொழுது மலையகத்தை சேர்ந்த இந்திரஜித்தும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றார். இது மலையக மக்கள் பெருமைப்படக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எனினும் இந்திரஜித் இந்த வார சுற்றில் என்ன பாடலை பாடப்போகின்றார் என்பது தொடர்பில் எந்த விதமான ப்ரொமோவும் வெளிவராத விடத்து அவர் என்ன பாடலை தெரிவு செய்திருக்கின்றார், எந்த போட்டியாளருடன் சேர்ந்து பாடப்போகின்றார் என்ற எதிர்பார்ப்பானது மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இவ்வாறு saregamapa மேடையில் நடைபெறுகின்ற உணர்ச்சி பூர்வமான சம்பவங்களை உங்களுக்கு அடிக்கடி தந்து கொண்டே இருப்போம். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.